நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்பதை அப்பொழுது, அதாவது ஒண்ணு நடந்ததும் நாங்கள் அன்று உரைத்தது இன்று நிறைவேறிட்டுன்னு டேட்டு போட்டு போடுறது கிடையாது. ஆண்டவர் அவர் நடக்கிறதுக்கு முன்னாடியே தாம் யார் என்பதை அறிவித்து வெளிப்படுத்த, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொல்றார், அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல.
பாடினது பாடுவாய்.
எங்க ஆகோரின் பள்ளத்தாக்குல ஆகான் பாடவா செஞ்சான்? பாடியிருப்பான், ஐயோ போச்சே. ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க நான் அது நம்பிக்கையின் வாசலா கொடுப்பேன். இன்னைக்கு நீ நிக்கிற பாதையில நேற்று ஆகான் நின்றான், கதை முடிஞ்சுது. ஆகான் சிலரை நினைச்சாலே நமக்கு இருக்கிற நம்பிக்கை போகும். சிலரை நினைச்சா நீங்க சில பாதையில் இந்த கோவிட்லாம் செகண்ட் டைம் வந்து இல்ல, செகண்ட் டைம் வந்தப்போ அவங்களுக்கு ஆறுதல் என்ன தெரியுமா? இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்கள்ட்ட பேசுறது. சிலர் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எப்படியோ தப்பிட்டேன், நீங்க எப்படின்னு இல்ல, அப்படி கிருபை பெற்றவங்களும் இருப்பாங்க. சரி, அந்த பாதையில எப்படி இது? அதான் பவுல் சொல்லுவார், எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவங்கள்லாம் உங்களுக்கு ஆறுதலாக போகுது. ஆமே, நாளைக்கு நீங்க இப்படிப்பட்ட நிலைமையில வரும்போது உடனே என்ன கர்த்தர் நினைவுல கொண்டு வருவா, எங்களை நினைவுல கொண்டு வந்தார் பாரு, அவங்க எப்படி நிக்கிறாங்க பாரு. எஸ், இது நம்பிக்கையின் வாசல். இன்னைக்கு நீங்க நிக்கிற, இன்னைக்கு நீங்க பயணிக்கிற பாதை முடிந்தது என்று நினைத்த குடும்பமா நிக்கலாம். ஆனா நம்பிக்கையின் வாசலாய் கர்த்தர் இதை தரப்போகிறார். கரங்களை தட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே, அவர் கிரியை செய்ய விட்டு கொடுங்க. மதுல கட்டணுமா கட்டட்டும், வறுமையாக்கணுமா ஆக்கட்டும், பட்சமா பேசி வனாந்தரத்துல கொண்டு வராரா? எனக்கு இன்னும் திராட்சை தோட்டம் தரல. உண்மை பேசிட்டு இருக்கிறார்ல, அவர் இன்னும் நம்பலன்னு அர்த்தம். அவர் பட்சமா பேசி இந்த இடத்துல ஆண்டவர் இங்க என்ன ஆண்டவர் ஒரு திராட்சை தோட்டம் பேரிச்சை மரம் கூட கிடையாது. வனாந்தரத்துல எல்லாம் இந்த டேட்ஸ் தான், அது கூட இல்லை. அதை கூட தூக்கிட்டு போய் சேல்ஸ் கொண்டு போயிட்டாங்க. ஒன்னும் இல்லை. ஆண்டவர் இந்த இடத்துல நீங்க திராட்சை தோட்டம், எங்க வீட்லயும் நாங்க வச்சோம் திராட்சை தோட்டம், அந்த செடி எங்க வச்சேன்னு தேடிட்டு இருக்கிறோம், இங்கதான் எங்கேயோ வச்சோம். நீங்க அப்போ நம்ம பேசிட்டே இருப்போம், நம்பிக்கை வரல இல்ல பேசேன், பட்சமா பேசிட்டே இருப்பார். நம்புறது வரைக்கும் பேசுவார். பேசுறாருன்னா புரிஞ்சுக்கோங்க, நம்ப வைப்பார். நீர் நம்ப பண்ணின வார்த்தையை நினைத்து நிறைவேற்றுவீர்.